இப்போ எங்கே நிற்கிறேன்னா டீ கடையில் நிற்கிறேன். சோழிங்கநல்லூர் டீ கடை பாருங்கள். நம்ம டீ மாஸ்டர் இந்த கேரளா டீ கடை அவங்க எடுத்து வச்சு டீ கடையில் தான் நிற்கிறேன். இந்த நிற்கிறா போல் பாருங்கள் டீ மாஸ்டர். நம்ம தோசை நண்பர் அவர். ம் லைவ். சரி, அந்த காப்பியை கொடு. காப்பி. இந்த சோழிங்கநல்லூர் தான் நிற்கிறேன். சோழிங்கநல்லூர் பாருங்கள். இந்த சவர்மா சவர்மா ரெடியாக இருக்குது பாருங்கள். சவர்மா. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே வந்து எல்லா வகையான ஜூஸுமே இருக்குது பாருங்கள். நீங்கள் கேட்குற ஜூஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். பீட்ரூட்டு, மாதுளை, சப்போட்டா, கிருணி, டிராகன் ஃப்ரூட், ஆரஞ்சு பாருங்க, கேரட். சவர்மா கடை பக்கத்துலேயே இருக்குது. உள்ளே உட்காந்து கூட சாப்பிட்லாம். அது இல்லாமல் பாருங்கள், உள்ளே வந்து பாருங்கள், இது வந்து கிரில் சிக்கன் எல்லாமே இருக்குது. நம்ம காப்பி சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு. காப்பி ஆறப்போகுது. காப்பி சாப்பிட்டு உங்களுக்கு காட்டுவோம். இது வந்து சோழிங்கநல்லூர் தான் இருக்குது இந்த கடை. சோழிங்கநல்லூர் சிக்னல்லேருந்து வந்தோம்னா அப்படியே லெஃப்ட் சைடு, வாட்டாயிலேருந்து வந்தோம்னாலும் ரைட் சைடு பாருங்கள். அந்த கடையில் வந்து இப்போ வந்து பாருங்கள், கிரில் இருக்குது, சவர்மா இருக்குது, பக்கத்தில் டீ கடை, அது இல்லாமல் ஜூஸ் கடை எல்லாமே இருக்குது பாருங்கள்.
ஜூஸ் கடை எல்லாமே இருக்குது. நான் சார் இங்கே தான் வந்தேன். நான் சோழிங்கநல்லூர் வந்தால் இங்கே தான் டீ காஃபி குடிப்பேன். நல்லா இருக்கும் டீ காஃபி. கேரளா டீ கடை, கேரளாக்காரர் அவங்க தான் இருக்காங்க. ஏன்னா கேரளா பசங்க தான் வேலை செய்கிறாங்க. நல்லா இருக்கும் டீ காஃபி எல்லாமே சூப்பராக நல்லா இருக்கும். நீங்கள் யாராவது வந்தால் இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். டீ காஃபி சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அது இல்லாமல் ஜூஸ் எல்லாமே நல்லாயிருக்கும், ஜூஸ் எல்லாமே. அப்புறம் ப்ரெட் ஆம்லேட்டு, நூடுல்ஸு, சாண்ட்விட்ஜு எல்லாமே இருக்கும். ஜூஸ் வந்து எல்லா வகையான ஜூஸுமே இருக்குது. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நல்ல இதாக போட்டு கொடுப்பாங்க. ஜூஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், அதான் எல்லா வகையான ஜூஸுமே இருக்கும் பாருங்கள். அதான் பாருங்கள், முழு வகையான ஜூஸுமே இருக்கும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சாத்துக்குடி முழுக்க எல்லாமே. அது இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது பாருங்கள் சவர்மா கடை. அது இல்லாமல் கிரில்லு, தந்தூரி எல்லாமே கிடைக்கும். நல்லா இருக்கும். நானும் சாப்பிட்டு பார்த்துட்டேன், நல்லா தான் இருக்கும். பாருங்க, கிரில் ஒன்று கட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இது ஆஃபா? இது கிரில் ஆஃப் ஆகுதுல குவாட்ரு அதை ஆர்டர் இது பண்ணியிருக்காங்க பாருங்க, கட் பண்ணியிருக்கிறாங்க. யூடியூப் லைவ் குவாட்ரு போட்டு பாருங்க, அங்கே உள்ள சாப்பிட்றதுக்கு கொடுக்க போகிறாங்க. இது வந்து சவர்மா ஒன்று ஆர்டர் இருக்குது, அது கட் பண்ண போகிறாரு பாருங்க. இப்போ அதையும் காட்டுறேன். சவர்மா கட் பண்ண போகிறாரு பாருங்க. பாருங்க, அந்த சப்பாத்தி வாட்டுறாங்க. இந்த சவர்மாக்கு அந்த சப்பாத்தி குவார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து சோழிங்கநல்லூரில் இருக்குது இந்த கடை. சோழிங்கநல்லூர் நம்ம ஜங்ஷன்லேருந்து வந்தோம்னு சொல்லி சொன்னால் லெஃப்ட் சைடில், அந்த மாதிரி வாட்டர் டேங்க்லேருந்து வந்த மாதிரி ரைட் சைடு பிரித்திங்கா தேவி கோயில் தாண்டி வந்தோடனே கொஞ்சம் தூரம் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் தாண்டினோடனே இருக்குது லெஃப்ட் சைடில்.
பாருங்க, கிரில் எடுத்துருக்காங்க பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. நான் ஒரு வாட்டி வாங்கி, நான் 2-3 வாட்டி வாங்கி சாப்பிட்ருக்கேன், நல்லா இருக்குது. நீங்களும் யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னு சொல்லி ட்ரை பண்ணி பாருங்கள். சோழிங்கநல்லூரில் லைவ் போகுது யூடியூப். பாருங்க, அவர் கட் பண்ணுறது இதை பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள். நல்லா அந்த எப்படி சொல்கிறது, கருவும் இல்லை, இந்த இதுவும் இல்லை, நல்ல ஒரு கரெக்டான ஒரு பருவத்தில் எடுத்திருக்காங்க பாருங்கள். இந்த கட் பண்ணுற இதை பாருங்கள், நல்லா இருக்குது. நீட்டாக நல்லா சுத்தமாக நல்லா எப்படி சொல்கிறது, மசாலாலாம் நல்லா ஊறி நல்லா ஒரு வாந்தி நல்லா இதாயிடுச்சு. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த பாருங்கள், அதில் தான் அந்த கிரில் இது பண்ணுறதுல கிரில் வாட்டர் இது அங்கே வாட்டிட்டு அப்புறமா இங்கே எடுத்துகிட்டு வருவாங்க. இது வந்து சோழிங்கநல்லூர் தான் இருக்குது இந்த கடை. பாருங்கள், அந்த ஃபுல்லு ரெண்டு யாரும் ரெண்டு கேட்டிருக்காங்க போல இருக்கேன். ரெண்டு கோழி கட் பண்ணுறாங்க பாருங்க. ரெண்டு கிரில் கேட்டிருக்காங்க போல இருக்கு யாரோ, அதுக்கு இது பண்ணுறாங்க. ஒரு ஃபுல் கிரில் எவ்வளோ அதில்?
420.
420 தான் ஃபுல்லு. ஆஃபு 220, குவாட்ரு
120.
120. ரேட்டும் கம்மி தான், நல்லா இருக்குது. ஃபுல் வந்து 420, ஆஃப் வந்து 220, குவாட்ரு வந்து 120. நல்லா இருக்குது பாருங்கள், எப்படி நல்லா சூப்பராக நல்லா சுத்தமாக நல்லா பண்ணுறா போல் அது. அதே மாதிரி சவர்மாவும் செம்ம டேஸ்ட்டு. சவர்மா எவ்வளோ அதில்?
ஷவர்மா 90 ரூபா.
சவர்மா 90 ரூபாயா. நான் இப்போ சாப்பிடல, நான் சாப்பிடக்கூடாது செவ்வாய்க்கிழமை. அப்போ அதனால நான் உங்களுக்கு அப்புறமா ஒரு நாளைக்கு நான் வாங்கி சாப்பிட்டு உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன். மசாலா எல்லாம் அப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். வண்டி நம்ம ஓட்டல, நம்ம டிரைவர் வண்டி, டிரைவர் ஊருக்கு போயிட்டார்ல, அதனால் டிரைவர் வண்டி தான் ஓட்டுறேன். பாருங்கள், பார்சல் போய் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அக்காவை பண்ணுறா போல் அதை. நீங்கள் பார்சலும் வாங்கிக்கலாம், சாப்பிடணும்னாலும் செஞ்சுக்கலாம், நல்லா இருக்குது பாருங்கள். இந்த டேபிள் இருக்கு உள்ளே சாப்பிட்றதுக்கு. இந்த பாருங்க, எடுக்கிறா போல பாருங்க.
அதே மாதிரி பக்கத்துலேயே டீ கடை, ஜூஸ் கடை. அண்ணா ஜூஸ் போடுறா போல நம்ம நண்பர். இந்த என்ன ஜூஸ் தரா இது? சாத்துக்குடி, சாத்துக்குடி போட்டிருக்கா போல. சாத்துக்குடி போட்டு இது பண்ணிருக்கா போல. பக்கத்துலேயே உங்களுக்கு டீ, காஃபி, ஜூஸு எல்லாமே எல்லாமே இருக்குது. சுத்தமாக நல்ல கடை, சூப்பராக இருக்குது. இது சோழிங்கநல்லூர் தான். தலை என்ன ஜூஸ் அடிக்க போகிறா போல. வேறு கார் அத்தியா? அத்தி போடுறாராம். அத்தி, அத்தி ஜூஸ் அது எப்படி போடுறாங்கன்னு இப்போ காட்டுறேன் பாருங்க. அத்தி போட்டு பால் போட்டு இப்போ ஐஸ் போட்டு அடிப்பாங்க பாருங்க. ஐஸ்கிரீம் போடுவியா அதுல?
ஆமாம், ஐஸ்கிரீம் போடுவோம் சார்.
இந்த அடிக்க போகிறான் பாருங்க. நான் ஒரு நாளைக்கு இந்த கடை ஃபுல்லாக வீடியோ எடுக்கிறேன். ஃபுல் வீடியோ எடுத்து போடுவோம் பாருங்க. அத்தி ரெடி ஆயிடுச்சு. சுத்தம் அப்படி இருக்கும் பாருங்க, செம்மையா இருக்கும். ஒரு சில கடையில எல்லாம் அப்படியே அந்த பழம் எல்லாம் அழுகினது அதெல்லாம் போடுவாங்க. இங்கெல்லாம் அந்த வாடிக்கையே கிடையாது, சுத்தமாக போடுவாங்க பாருங்க. அத்தி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அத்தி
அத்திப்பழம்.
அத்தி ஓகே சூப்பர். ஒரு நாளைக்கு ஃபுல் வீடியோ எடுத்துருவோம் ஒரு நாளைக்கு வந்து.
அத்தி அத்தி கிஸ்கே அத்தி பீ अंदर है क्या?
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். எப்படி இருக்கு பாருங்க, சுத்தமாக சூப்பராக நல்லா ஒரு எப்படி சொல்கிறது, கடை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க.
எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாடி திரும்பும் போது. திரும்பும் போது எனக்கு ஒரு
ஃபுல்லாகவே எப்படி சொல்கிறது, கேரளா டீ கடை தான்.
நான் அப்படியே ஆகி டக்குன்னு இறங்கிக்கிறேன்.
அதே மாதிரி அந்த டீ கடைக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த ஜூஸ் கடை, அப்புறமா தந்தூரி கிரில் எல்லாமே போடுறாங்க. நீங்கள் யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். சரி ஓகே மக்களே, பாருங்கள். நான் உங்களுக்கு அப்புறமா ஃபுல் வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே, இதோட இந்த லைஃப்பை முடிச்சுக்கலாம். ஏன்னா வண்டி தான் இது பாருங்கள் ஆட்டோ. என்னோட சவாரி ஓட்டணும், வண்டி ஓட்டணும். அதனால் சரி மணி இப்போ 7:30, நம்ம ஓட்டுறதே கொஞ்சம் தான். அதனால் சரி வண்டி ஓட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், சோழிங்கநல்லூர் ரோட்டு. நான் உங்களுக்கு அந்த ரோடு காட்டுறேன். ஓகே மக்களே, இதோட இந்த லைவ் ஓகே மக்களே, இதோட இந்த லைவை முடிச்சுக்கலாம். அடுத்த லைவில் சந்திக்கலாம். நன்றி.